முழுக்க முழுக்க தேர்தலுக்கான ஒரு அலா விளம்பர அரசியல் தான்.
இப்ப அதனால யாருக்குமே பயன் இல்லைன்னு நம்ம
நூறு சதவீதம் கிடையாது சார். நாலரை வருஷம் இல்லாத பையனா இப்போ இந்த அஞ்சு மாதத்தில் வந்துட போகுது. மனு வாங்குறது அரசு அதிகாரிகள், அவர்களும் இந்த அரசாங்கத்தோடு இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் அரசியல்வாதிகள் கூட கிடையாது.
ம்.
இப்போ அரசியல்வாதிகள் மனு வாங்கி இப்போ தூள் போட்டுட்டாங்கன்னா கூட அது ஒன்றும் பெருசாக நம்ம ஒரு அஞ்சு வருஷம் தான் இருப்பாங்க, அடுத்து இருக்க போகிறது இல்லைன்னு நினைக்கலாம்.
ம். ம்.
அதிகாரிகள் தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி அலட்சியமாக போடுவாங்க? அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, மல்லாக்கப்படுத்திட்டு துப்பி கட்டா துப்பிட்டா நம்ம மேலே உழுங்குற மாதிரி தான். தங்கள் பெயரை மக்கள் மனதில் பதிக்க வேண்டும், தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் தான் பதிவு பண்ணுங்கிறதுக்காக அரசு பணத்தில் விளம்பரம் செய்வதற்காக ungaludan stalin காலை உணவு திட்டம், அந்த மனு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் வாங்கியிருக்கேன், இல்லை நான் கொடுத்துருக்கேன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
ம். இப்ப ம்.
நான் கொண்டு ஆற்றுல போட்டேனா குளத்துல போட்டேனா கிணத்துல போட்டேனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
ungaludan stalin அப்படின்னு சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளை உடனே நான் சரி பண்ணுவேன். ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் கழித்து இந்த ஆட்சியில் நாலரை வருஷமாக மக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை நகராட்சியோ மாநகராட்சியோ தாசில்தார் அலுவலகமோ கலெக்டர் அலுவலகமோ இப்படி யாரும் நிறைவேற்றவில்லை. நாலரை வருஷம் கழித்து இவ்வளோ மனுக்கள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த அரசு நாலரை வருஷமாக எந்தவித செயல்பாடும் செயல்படவில்லை இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
ஒன்று, ஏதோ ஒரு வகையில் அரசு அதிகாரிகள் செய்த தவறா இல்லை ஆட்சியாளர்களுடைய முழுமையான அலட்சிய பக்கா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ungaludan stalin என்கின்ற ஒரு திட்டத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. அது அங்கங்கே முகாங்க முகாம்கள்லாம் அமைத்து அந்த மனுக்கள் பெறப்பட்டு உடனுக்குடன் தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த முகாம் நடத்தப்பட்டிருந்தது. நேற்றைக்கு என்ன நடந்ததுன்னா, அந்த உங்களுடன் ஸ்டாலின்லேருந்து பெறப்பட்ட மனுக்கள் எல்லாமே வந்து Vaigai ஆற்றில் வீசப்பட்டிருக்குது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்? இந்த அரசுக்கு களங்கம் விளைவிக்குன்றதுக்கு பேரில் யாராவது இப்படி செஞ்சிருக்கலாமா, இல்லை இந்த அரசோடைய அலட்சியமாக நம்ம பார்க்கலாமா?
அதாவது பத்தாயிரம் இடங்களில் பத்தாயிரம் முகாம் போட்டு ungaludan stalin அப்படின்னு சொல்லி மக்களுடைய பிரச்சனைகளை உடனே நான் சரி பண்ணுவேன்.
ம். ம்.
பட்டா மாற்றத்தில் இருக்கட்டும், வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு சிறப்பு முகாம்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் கழித்து கே இவங்க வந்து மனுக்கள் வாங்குறாங்க. அதுக்கு வந்து லட்சக்கணக்கான மனுக்கள் கொடுக்கப்படுது. அப்போது இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, இந்த ஆட்சியில் நாலரை வருஷமாக மக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை நகராட்சியோ மாநகராட்சியோ தாசில்தார் அலுவலகமோ கலெக்டர் அலுவலகமோ இப்படி யாரும் நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத இது வந்து நம்ம ஒரு பார்வையாக பார்க்கலாம்.
ஓ! ம். அதனோட வெளிப்பாடு தான் இங்கே அதிகமாக வந்து போச்சு.
ஏன்னா ஆமாம், நாலரை வருஷமாக அவங்க அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு விஷயம்னா அலைஞ்சிருப்பாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரேஷன் கார்டில் ஒரு பேர் மாற்றுறதுக்கு நானே அலைவேன்.
ம்.
அது எனக்கு வேலை முடிஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுடைய ஸ்டாலின் முகாமுக்கு நான் வர வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓகே.
நாலரை வருஷம் கழித்து இவ்வளோ மனுக்கள் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த அரசு நாலரை வருஷமாக எந்தவித செயல்பாடும் செயல்படவில்லை இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, ஒரு படத்தில் தான் ஒரு காமெடியாக நகைச்சுவையாக வச்சுருந்தாங்க. அமைச்சர்கிட்ட போய் மனு கொடுப்பாங்க, மனு கொடுத்துட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு பீச்சில் வந்து கடலை வாங்கி சாப்பிடும்போது அவங்க கொடுத்த மனுவில் வந்து கடலை வச்சு கொடுப்பாங்க.
ம்.
அது பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. இதெல்லாம் வந்து இந்த மனுக்கள் மீது எந்த வித நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, எடைக்கு போட்டிருந்தா கொஞ்சம் பணம் கிடச்சிருக்கும்.
ம்.
அதை எடைக்கு போடாமல் இல்லை ஒரு கடலைக்காரங்க சுண்டல்காரங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருந்தால் அவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை செய்யாமல் ஆற்றுல போட்டு ஆற்றையும் சுத்த அசுத்தப்படுத்துவதற்கான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள்ங்கிறதான் ஒரு வேதனையான விஷயம்.
ம்.
மற்றபடிக்கு இவங்க உண்மையாகவே இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ அதில் கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம நடவடிக்கை எடுத்த மனு அப்படின்னு சொல்கிறாங்க. மனு கொடுத்தவர்கள் அதில் பேர் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் எந்த நடவடிக்கை எடுக்கலாங்காங்க. நம்ம மக்கள் சொல்கிறத தானே ஏற்றுக்க முடியும்.
ம்.
அவங்க ஏதோ ஒரு வகையில் அரசு அதிகாரிகள் செய்த தவறா இல்லை ஆட்சியாளர்களுடைய முழுமையான அலட்சிய போக்கா? ஆட்சியாளர்கள் அலட்சிய போக்கு இருக்கிறனால தானே அரசு அதிகாரிகள் வந்து இதை தூக்கி, அதாவது மக்கள் வந்து அவங்களுடைய கஷ்டத்தை சரி செய்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய மனுவே குப்பையிலேயோ ஆற்றுலேயோ வீசக்கூடிய ஒரு அவலமான சூழல் இருக்கும்போது அதற்கான நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கும்?
ம்.
மக்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்தால் கொண்டு போய் சரி உங்களோட ஸ்டாலின் ஏதோ நமக்குள்ள பிரச்சனை தீர்வு கிடைக்கும்.
ம். ஆமா, நம்ம அந்த இடத்துல தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. இது வந்து நார்மலா ஒரு முகாம் அமைச்சோ அப்படிலாம் கிடையாது. ungaludan stalin சொல்லி முதல்வர் பேர்லயே வந்து இந்த முகாம் நடக்குது. அப்ப இந்த அரசு அதிகாரிகள்லாம் இதுக்கு முக்கிய கவனம் கொடுத்து முதல்வர் பேர்லயே நடக்குதுன்னு சொல்லி இப்ப ரொம்ப கவனிச்சு செஞ்சிருக்கணும்ல சார். அலட்சியமா இந்த முதல்வர் பேர்ல இருக்கக்கூடிய மனுக்களை போயிட்டு இப்படி ஆத்துல வீசுறதுன்றது எந்த வகையில இதுவா இருக்கு?
இல்லை, இது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது.
ம்.
இவங்க இவங்களுடைய முழுக்க முழுக்க அலட்சிய போக்கு தான் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க தேர்தலுக்கான ஒரு அலா விளம்பர அரசியல் தான்.
ம்.
இப்போ நீங்கள் ரோட்டில் போய் பா இந்த ரோட்டில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணுங்கள், நூறு இடத்துல வந்து ungaludan stalin சொல்லி விளம்பர டிஜிட்டல் பதாகைகள் போர்டுகள் வைக்கப்பட்டிருக்கு.
சரி, இப்ப அதனால யாருக்குமே பயன் இல்லைன்னு நம்ம
நூறு சதவீதம் கிடையாது சார். நாலரை வருஷம் இல்லாத பையனா இப்போ இந்த அஞ்சு மாதத்தில் வந்துட போகுது.
ம்.
மக்களுடைய நீங்கள் மக்களிடத்துலேருந்து சிந்திங்க. மக்கள் வந்து ஒரு பிரச்சனைக்காக தொடர்ந்து நாலரை ஆண்டுகள் இந்த அரசியலும் கோரிக்கை வைத்திருப்பார்கள். வைத்து வை வைத்ததில் எந்த பயனும் கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாது அப்படிங்கிறத உளவுத்துறை மூலம் அறிஞ்சிக்கிட்டு அப்போ ungaludan stalin சொல்லி முதல்வர் சிறப்பு முகாம் போட்டு தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களை போடும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய கோரிக்கையை மனுக்களாக அரசிடம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
நம்பிக்கையின் பேரில் ஏற்கனவே ஒன்றும் நடக்கலை.
ம்.
சரி, முதல்வர் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
எங்கே பட்டி தொட்டி எங்கே பார்த்தாலும் ungaludan stalin விளம்பரம், பேப்பரில் எங்கே பார்த்தாலும் உங்களோட ஸ்டாலின் விளம்பரம், டிவியை பார்த்தாலும் உங்களுடைய ஸ்டாலின் ஸ்டாலின்ங்கிற விளம்பரம், யூடியூப்லேருந்து சமூக வலைதளத்துலேருந்து எங்கே பார்த்தாலும் விளம்பரமாக இருக்குது.
ம்.
அப்போ உண்மையாலுமே இவங்க இந்த அஞ்சு மாதத்தில் நம்மளுடைய பிரச்சனையை முடிச்சு கொடு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் அப்பாவி மக்கள் அவங்களுக்கு எந்த வித வேலையும் நடக்காத பட்சத்தில் சரி புதுசாக ஒரு இது சொல்கிறாங்க, இதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம், புது திட்டங்கும்போது கொஞ்ச நாளைக்கு சரி பண்ணுறதுக்கான சூழல் இருக்குது, அப்படி பயன்படுத்தணுங்கிறதுனால பண்ணது.
ம். ம். அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் அதுவும் ஏற்கனவே கொடுத்த மனுவோட மோசமான முறையில் இந்த மாதிரி அலட்சியமாக மக்களை புறக்கணிக்க விதமாக ஆற்றுகளை கொட்டி போட்டுருக்கிறது மக்கள் கடுமையான ஒரு வேதனையும் வருத்தத்திலையும் இருக்காங்க.
ம். மோஸ் இது ஒரு புறம் இருக்கட்டும் சார். இன்னொன்னு என்னன்னா, அ- அவர்கள் தரப்புல சொல்றது என்னவா இருக்குன்னா, இந்த திட்டத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது, இதில் வந்து களங்கம் விளைவிக்கும் வகையில் இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு இது வருது. ஏன்னா இந்த மனுக்களை வந்து போயிட்டு இந்த ஆற்றுல வீசுறதுன்ற அளவுக்கு ஏன் அ- அதிகாரிகளோ இல்லை மற்றவர்களோ ஏன் இப்படி செய்ய போறாங்கன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
அதாவது சார், இப்போ இந்த மனு வாங்குறது யார்?
அரசு அதிகாரிகள், அந்த முகாம்கள்.
அரசு அதிகாரிகள். அப்போ அரசு அதிகாரிகளே திமுகவோட ஆட்சி என்னோட வரக்கூடாது, இது அரசு அது அரசு அதிகாரிகளுக்கு எதிரான ஆட்சி, இந்த மனுக்கள் வந்து சரி பண்ணிட்டா மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுவாங்க, அதனால் இவங்க இவங்க கொடுக்கக்கூடிய மனுக்களை நம்ம வந்து அலட்சியமாக தூக்கி ஆற்றுலையோ இல்லை ரோட்லேயோ இல்லை கைலாங்கடையிலையோ இடைக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா யாருடைய தப்பு?
ம்.
மனு வாங்குறது அரசு அதிகாரிகள்.
ம்.
அவர்கள் இந்த அரசாங்கத்தோடு அவங்க வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் அரசியல்வாதிகள் கூட கிடையாது. இப்போ அரசியல்வாதிகள் மனு வாங்கி இப்போ தூள் போட்டுட்டாங்கன்னா கூட அது ஒன்றும் பெருசாக நம்ம ஒரு அஞ்சு வருஷம் தான் இருப்பாங்க, அடுத்து இருக்க போகிறது இல்லைன்னு நினைக்கலாம்.
ம். ம்.
அதிகாரிகள் தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் எப்படி அலட்சியமாக போடுவாங்க? இது வந்து முதல் இவங்க வந்து சொல்கிறது தப்பு. அதிகாரிகள் அப்படியே தான் இருப்பாங்க. மனுக்கள் வாங்கினதுக்கு ஏதோ ஒரு ரிசிப்டாச்சும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அதிகாரிகள் தான்.
ம்.
அப்படிப்பட்ட அதிகாரிகளே இந்த ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு எதிராக சதி செய்கிறாங்க, சதி செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறது. அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, மல்லாக்கப்படுத்திட்டு துப்பி கரெக்டாக துப்பினா நம்ம மேலே உழுங்குற மாதிரி தான் இது.
ம்.
முழு அரசினுடைய மெத்தன போக்கு. இவர்கள் மனுவுக்கு மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு நமக்கு கா சொல்லுது, சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.
சார், இப்போ இந்த முகாம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கொடுக்க போனாங்க, மனுக்கள்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை அதுதான் சார், ஒரு பிரச்சனை சரியாகும் போது புதுசாக இப்போ ஒரு திட்டம் வரும்போது நம்ம போய் சீக்கிரம் பதினஞ்சு நாள் மக்கள் லட்சக்கணக்கில் ஆர்வமாக கொடுத்தது இயல்பு தானே.
இப்போ ம். ம். இப்போ இனி இந்த நம்பிக்கை இருக்குமா இந்த திட்டத்தின் மூலம்? இந்த ungaludan stalin மேலே யாருனாவது போய் முன் வந்து மனு கொடுப்பாங்களா?
இந்த திட் அதாவது மனு கொடுக்கறது வந்து ஒரு லெட்டர் எழுதி நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமாங்கிற எண்ணத்தில் மக்கள் வந்து கொடுக்கறது இயல்பு. அது நடக்குமா நடக்காதான்றது இப்போ நம்ம நடைமுறையில் பார்க்கும்போது என்ன தெரியுது, இவங்க அதை தூக்கி குப்பையில் போட்டுறாங்க, ஆற்றுல போட்டுறாங்க, நடவடிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மனு கொடுத்தவரே பேட்டி கொடுக்குற ஒரு பத்திரிகை செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த திட்டத்தின் மேல் வந்து மக்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லாட்டும் இருந்தாலும் சரி, இந்த திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய படுதோல்வி திட்டம் உங்களோட ஸ்டாலினுங்கிறது.
ம்.
உண்மையாகவே இவர்களை மக்களுக்கு சேவை செய்யணும்னா இந்த திட்டத்துக்கு இன்னும் வரவேற்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு என்னோடய நண்பர் ஒருத்தர், நான் உங்களோட ஸ்டாலினில் போய் மனு கொடுத்தேன், எனக்கு பட்டா கிடச்சிருச்சு, உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் வந்து நான் வந்து வேற ஒரு பிரச்சனைக்கு கொடுத்தேன், உடனே தீர்வு கிடச்சிருச்சு. இந்த மாதிரியான அடிப்படை தீர்வுகள் ஏதாவது கிடைத்திருந்தால் அந்த திட்டத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்திருக்கும்.
ம்.
அப்படி வரவேற்பு இருந்தால் இந்த மாதிரி கோடிக்கணக்கில் மக்களுடைய வரி பணத்தில் வந்து விளம்பரம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தங்கள் பெயரை மக்கள் மனதில் பதிக்க வேண்டும், தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் தான் பதிவு பண்ணுங்கிறதுக்காக அரசு பணத்தில் விளம்பரம் செய்வதற்காக ungaludan stalin, காலை உணவு திட்டம், இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் புதுசு புதுசாக உருவாக்கி மக்கள்கிட்ட வந்து அவங்க அவங்க கட்சி பணத்தில் விளவு செய்யாமல் அரசு பணத்தில் விளவு செய்கிறது தான் நம்ம பார்க்குறோம்.
ம். சார், இப்ப இந்த மாரி ஒரு இடத்துல நடந்திருக்கிறது அப்பட்டமா நமக்கு பத்திரிகை செய்தி, மக்களுக்கு சமூக வலைதளங்கள் ஃபுல்லா பரவலாயிட்டு இருக்கு. இனி இது மாரி வேற இடங்கள்ல ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, நிறைய இடத்துல நடந்திருக்கு சார்.
ம்.
தெரிஞ்சது இது ஒன்று, அவ்வளோதான்.
ஓ!
இப்போ ஆற்றுல போடும்போது தண்ணி அடிச்சிட்டு போகும்போது எங்கே போய் சேரும்? கடலில் போய் சேர்ந்துட்டு யாருக்குமே பார்க்க போகிறதில்ல, பார்க்கறதுக்கான சூழல் இல்லை.
ம்.
இந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பா மக்களுக்கு யாரோ பார்த்து நம்மளுடைய மனு இந்த மாதிரி கடந்திருக்கேன்ற கொண்டு வந்ததுனால தெரிஞ்ச விஷயந்தான் இது.
ம். ம்.
மற்றபடிக்கு இது பல இடங்களில் தவறுதல் நடந்திருந்தாலும் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லையே.
இப்ப ம்.
மனு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் வாங்கியிருக்கேன், இல்லை நான் கொடுத்துருக்கேன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும். நான் கொண்டு ஆற்றுல போட்டேனா, குளத்துல போட்டேனா, கிணத்துல போட்டேனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க? நம்ம ஒரு மனு கொடுத்துருக்கோம், அதுக்கு நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க.
ம்.
அது நடக்கலைன்னா எப்படி தெரியும்?
இப்ப இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இப்ப இது அரசியல் வருது, நீங்க குறிப்பிட்ட மாரி தான் அ எலக்ஷன் வருது. அப்ப இது ஒரு முகாம் மாரி நடத்தி, அப்ப இந்த மனு மேல நடவடிக்கைன்னா என்ன? மக்கள் குடுத்தாங்க, அத வாங்கி வச்சுக்கிட்டா போதுன்ற ஒரு இதுல தான் இது போயிட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
ஆமாம் சார், அதாவது நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், நாலரை வருஷமாக இருக்கோம், மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை.
ம்.
புதுசாக செய்கிற மாதிரி ஒரு பிம்பங்களை உருவாக்குறதுக்கான ஒரு விளம்பர மாடலுக்கு புது புது திட்டங்களை திடீர் திடீர்னு அறிவிக்காங்க.
ஓகே. ம்.
இப்போ நீ கூட திடீர்னு முதல்வர் வெளிநாட்டுக்கு போகிறாரு, ஏற்கனவே இப்போ இதை எத்தனையோ ஆயிரம் லட்சம் கோடி ரூபா கொண்டு வந்தேன்னு சொன்னாங்க.
ம்.
அதெல்லாம் எந்த திட்டம் வந்துச்சு, எந்த கம்பெனி வந்துச்சு, ஒன்றுமே தெரியல.
ம்.
போகிறார் வரார், திட்டங்களை கொண்டு வரார் அப்படின்னு இதெல்லாம் ஒரு விளம்பரம் தானே.
ம்.
முதல்வர் அமெ அமெரிக்கா போயிட்டார், நியூசிலாந்து போயிட்டார், இங்கிலாந்து போயிட்டாருன்னு சொல்கிறது ஒரு விளம்பரம். இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசுன்றது இது எடுத்துக்காட்டுது.
சார், பல்வேறு கருத்துக்கள பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.